Welcome to Kavin's Kutty. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, aari work basic level to advanced level வரைக்கும் தேவையான மெட்டீரியல்ஸ் என்ன பிராண்டில் வாங்கலாம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18 இன்ச்சு ஸ்டாண்டு. ஏன்னா அந்த இப்பயே வந்து பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸ்லாம் இதிலே போட்டுக்கலாம். நான் வந்து இதில் தான் ப்ளவுஸ்லாம் போடுறேன். 18 இன்ச்சு ஃப்ரேமு. உள்ளே சுற்றுறதுக்கு வந்து நாடா மொதல் வாங்கிங்க. பாப்பின் கிளாத்து, ஒரடி ஸ்கேலு, நூல்லாம் கட் பண்ணுற த்ரெட்டெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு கட்டர் வாங்கிங்க. க்ளூ B700 7000 அதுதான் வந்து ஸ்டோன் ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, அது வாங்கிங்க. Marker pencil, chalk piece mark பண்ணுறதுக்கு. சாதா நீடிலு, ரிங் நாட்டு இது மாதிரி போடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ஆரி நீடிலு. ஆரி நீடிலில் வந்து துலி பிராண்டு அயன் நீடில்னு இருக்குது. துலி பிராண்டு வந்து எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகலை, அயன் நீடில் தான் எனக்கு ஓகேவாக இருக்குது. நீங்களும் அயன் நீடிலே வாங்கிங்க. நெக்ஸ்ட்டு சில்க் த்ரெட்டு தான். அதில் என்ன பிராண்டு வாங்கலாம், டபுள் பெல்லு. அதுதான் நான் இதுவரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. நீங்களும் டபுள் பெல்லே வாங்கிங்க. நெக்ஸ்ட்டு சரி த்ரெட்டு A1ல் வாங்கிங்க. இந்த த்ரெட் எதுக்குன்னா எம்போஸ்ட்டு இது மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். Carbon sheet, tracing sheet. Next tube bead variety கலரில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்து கற்றுக்கிறதுக்கு வாங்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது பார்த்துக்கலாம். சுகர் பீடு வெரைட்டி கலரில் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிங்க ஃபஸ்ட்டு கற்றுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். சுகர் பீடு கோல்டு கலரில் வந்து நான் ஹாஃப் கேஜியில் வாங்கி வச்சுருக்கிறேன். ஒர்க் பண்ணுறதுனால நான் அதிகமாக வாங்கியிருக்கேன், நீங்கள் கொஞ்சமாக வாங்கிங்க. ஜமிக்கி வெரைட்டி கலரில் இருக்குது. ஸ்டோனில் வந்து திலகம் சின்னது பெருசு ரவுண்டு இது மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிங்க இப்போதைக்கு கற்றுக்கிறதுக்காக. டேப்பு, இது மிரர் ஒர்க் பண்ண ரவுண்டு சதுரம் இது மாதிரி இருக்குது.
அதே மாதிரி சர்தோசி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க, வெரைட்டி கலரில் இருக்குது. செயின் ஸ்டோனு இது எல்லா ப்ளவுஸ்லேயுமே வரும், இது இல்லாத ப்ளவுஸே இருக்காது.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தம்பி ரெண்டு பேருமே திருட்டு பயலுகளா இருக்கீங்க?
பீடு தான், 6 mm bead, 3 mm bead, 4 mm bead இது மாதிரி வாங்கிக்கிங்க.
ஆ? என்ன ஏது பேசுற நீ? நான் சொல்ற பதில காதுல வாங்குறியா நீ? சொல்ற செய்தியை காதுல வாங்குறியா நீ? அதுக்குதான் அம்மே அம்மாங்கிற.
சாதா நூல், ஸ்விங் நூல்,
அது ஒண்ணு இங்கடா கடையில எவனை சாப்பிட்டாங்கடா கொடுக்குறடா, ஏதாவது வாங்கிட்டு கொடுக்குறா, அந்த எங்க கொடுக்குறா.
குந்தன் ஸ்டோனு.
சொல்ற செய்தியை காதுல வாங்குறியாடா நீ?
நான் ஒர்க் பண்ணேன் இப்போ ப்ளவுஸுக்கு, அதில் மிச்சம் இருக்கிறது தான் இந்த அது.
என்ன ரொம்ப சொல்லணும்?
நீங்கள் உங்களுக்கு தேவையானது வாங்கிங்க.
கரண்ட் பில்லாம் அந்த கொரோனால அடிச்சு வச்சு முடிஞ்சு போச்சு.
இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுங்கிற ஒரு பூஸ்டப் வரும்.
சாப்பிட்டாங்க கரண்ட்.
Thank you.